சென்னைக்கு அருகே பெஞ்சல் புயல், 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். சூறாவளி காற்று, கொட்டும் கனமழை என வானிலை ஆய்வு மையம் அறிக்கை. பெஞ்சல் புயல் சூறாவளி காற்றோட கரையை கடக்கும்னு மண்டல வானிலை ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்காங்க. பெஞ்சல் புயல் காரணமா தமிழ்நாட்டுல 7 மாவட்டங்கள்ல இன்று அதிகனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. சென்னை வானிலை ஆய்வு மையத்தோட இன்றைய அதிகாலை நிலவரப்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவர பெஞ்சல் புயல் வடமேற்கு திசையில நகர்ந்து புதுவையிலிருந்து கிழக்கே 180 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து தென்கிழக்கு 190 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கு. இது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து வட தமிழக புதுவை கடற்கரையை காரைக்காலிற்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகே இன்று மதியம் சூறாவளி புயலா கடக்கக்கூடும். அந்த சமயத்துல காற்றோட வேகம் மணிக்கு 70ல இருந்து 80 கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையே 90 கிலோமீட்டர் வேகத்திலையும் வீசக்கூடும். மேலும் இதனைத் தொடர்ந்து தமிழகத்துல இன்று அநேக இடங்கள்ல மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள், புதுவையில ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல அதிகனமழையும், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனம் முதல் மிக கனமழையும், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை மற்றும் கரூர் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்யவும் வாய்ப்பு இருக்கு. தமிழகத்துல அநேக இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். நாளை நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல கனம் முதல் மிக கனமழைக்கும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், தேனி, மதுரை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்லையும் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. 2ஆம் தேதி தமிழகத்துல அநேக இடங்கள்லையும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலையும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. தரைக்காற்றா இன்று வட தமிழக கடலோர மற்றும் அதனை ஒட்டியிருக்க பகுதிகளில் சூறாவளி காற்று வீசும். மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள் மற்றும் புதுவை பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 70லிருந்து 80 கிலோமீட்டர் வேகத்திலையும் இடையிலேயே 90 கிலோமீட்டர் வேகத்திலையும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 50லிருந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவா மேகமூட்டத்தோட காணப்படும். நகரோட ஒரு சில பகுதிகளில் இடிமின்னலோட சென்னையில கனம் முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. மீனவர்கள் யாரும் இன்று புயல் கரையை கடக்கிற வரைக்கும் கடலுக்கு செல்ல வேண்டாம்னு ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.